Praise the Lord. ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தெட்டாவது திருவசனம். பின்பு தேவன் அவர்களை நோக்கி, பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். கர்த்தர் ஆதாமையும் ஏவாளையும் உண்டாக்கி, முதல் மனிதர்களை உண்டாக்கி அவர்களை முதல்ல ஆசீர்வதித்தார் என்று வேதம் நமக்கு குறிப்பிடுகிறது. இப்போது ஆசீர்வாதம்னா என்ன? ஆசீர்வாதம்ன்றதோட ரூட் வேர்டு வந்து பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து வருகிறது. பெனடிக்ஷன் என்ற வார்த்தையிலிருந்து வருது. பெனடிக்ஷன் அப்படின்னா குட் ஸ்போக்கன் வேர்டு, நல்ல வார்த்தை. பெனானா நல்ல, டிக்ஷன் அப்படின்னா வார்த்தை. அப்போது ஆசீர்வாதம் என்பது என்னன்னா நல்ல வார்த்தைகளை நாம் பேசுவது தான். எடிசன் என்ற விஞ்ஞானியை பற்றி உங்களுக்கு தெரிந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் ரெண்டாவது படிக்கும்போது அவங்க ஸ்கூல் பிரின்ஸிபலில் அவங்க அம்மாவை கூப்பிட்டு, அவன் சரியாக படிக்க மாட்டான், அவனுக்கு படிப்பு ஏறாது அப்படின்னு சொல்லி அவரை ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க. எடிசன் வீட்டுக்கு வந்த வந்த பிறகு அவங்க அம்மாட்ட கேட்டாராம், ஏம்மா என்னை ஸ்கூலை விட்டு நிறுத்திட்டாங்க அப்படின்னு. அவங்க அம்மா சொன்னாங்களாம், நீ ரொம்ப அறிவாளியாக இருக்கிற, அந்த ஸ்கூலால் அங்கே இருக்கிறவங்களால உனக்கு உன் அறிவுக்கு அவங்களால சொல்லி கொடுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்களாம். ஆனால் ஆக்சுவலாக இந்த பிரின்ஸிபல் சொன்னது என்னன்னா, இந்த எடிசன் முட்டாளாக இருக்கிறாரு, எங்கள் ஸ்கூலுக்கு லாய்க்கு இல்லாத ஒரு பையன், அதனால் நாங்கள் நிறுத்திட்டோம் அப்படின்னு சொல்லி தான் அவரை நிறுத்தினாங்க. ஆனால் அவங்க அம்மா அதை தலைக்கீழ சொன்னாங்க எடிசன் கிட்ட. எடிசனும் அதை நம்பினார். நம்மளை அறிவாளின்னு சொல்லி நமக்கு சொல்லி கொடுக்க முடியாத அளவுக்கு அந்த ஸ்கூலை விட நம்ம அறிவாளியாக இருக்கணும், அங்கே இருக்கிற வாத்தியாரை விட நம்ம அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு அவர் நம்பினார். பிற்காலத்தில் அவர் ஆயிரம் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தினார். இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணுற இந்த பல்பெல்லாம் அவர் கண்டுபிடிச்சது தான். அவங்க அம்மா இறந்த பிறகு அந்த அவங்க அம்மா வச்சிருந்த சூட்கேஸை அவர் திறந்து பார்த்தார். அந்த திறந்து பார்த்தப்போ அதில் அவருடைய ஸ்கூல்லேருந்து கொடுத்த சர்டிஃபிகேட் அதில் இருந்தது.
அதில் என்ன போட்டிருந்ததுன்னா, எடிசன் முட்டாளான ஒரு பையன், இவனுக்கு எங்கள் ஸ்கூலில் இவனுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, அதனால் இந்த ஸ்கூலை விட்டு இவனை நிறுத்துகிறோன்னு எழுதியிருந்தோம். அப்போ தான் அவருக்கு தெரிஞ்சுதான், அவங்க அம்மா அந்த ஸ்கூலில் இருந்த வாத்தியாருங்க நெகட்டிவாக சொன்னாங்க பாருங்கள், எதிர்மறையாக, அதை பாசிட்டிவாக சொன்னாங்க, சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு. அதுவும் அவங்க அம்மா இறந்த பிறகு அவருடைய சூட் அவங்க சூட்கேஸை திறந்து பார்த்தபோது தான் அவருக்கு தெரிஞ்சுதான். ஆமாம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அவங்க அம்மா மட்டும் எடிசனுடைய ரிப்போர்ட்டை நீ முட்டாளு அப்படின்னு சொல்லி ஸ்கூலில் உன்னை துரத்திட்டாங்க, நிறுத்திட்டாங்கன்னு சொல்லியிருந்தாங்கன்னா இன்றைக்கி நம்ம உலகம் விஞ்ஞான முன்னேற்றத்தில் கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கும். ஏன்னா நாம் எடிசன் என்ற ஒரு விஞ்ஞானியை நம்ம இழந்திருப்போம். அதுதான் உண்மை. அவங்க அம்மா பாருங்கள், பாசிட்டிவான ஒரு பெண்மணியாக இருந்ததுனால தன் மகன் மேலே வைக்கப்பட்ட எதிர்மறையான நெகட்டிவான காரியத்தை, கருத்தை அவங்க பாசிட்டிவாக சொன்னாங்க. அதை எடிசன் நம்பினார், தன்னை போல் அறிவாளி யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆம், இதுதான் ஆசீர்வாதம்னா என்ன என்பது. நீங்கள் சொல்லலாம், அவங்க அம்மா எடிசனுக்கு பொய் சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்க அதில் எழுதியிருந்தபடி உண்மையை சொல்லியிருந்தாங்கன்னா அவருடைய வாழ்க்கை வீணாயிருக்கும். அவர் இவ்வளோ பெரிய கண்டுபிடிப்புகளை அவர் நிகழ்த்தி இருக்க மாட்டார். அவங்க அம்மா சொன்ன வார்த்தை, நீ அறிவாளி, உனக்கு அவங்களால படிப்பு சொல்லி கொடுக்குற அளவுக்கு திறமையான வாத்தியார்கள் இல்லை, அந்த ஸ்கூல் இல்லைன்னு சொன்னாங்க பாருங்க பாசிட்டிவாக. அதுதான் ஐன்ஸ்டைனை சாரி எடிசனை ஒரு விஞ்ஞானியாக மாற்றினது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, நாம் நிறைய டைம் உண்மை நினச்சிக்கிட்டு சில காரியங்களை பேசுகிறோம். நான் முதல்ல சொன்ன ஆசீர்வாதம்னா என்னன்னா, குட் ஸ்போக்கன் வேர்ட், நான் பேசுகிற நல்ல வார்த்தை. நாம் நல்ல வார்த்தைகளை நம்மளை பற்றி நாம் பேசுகிறோமா? யோசிச்சு பாருங்க. ஒரு வியாதிஸ்தனா நீங்கள் இருப்பீங்கன்னா, எனக்கு வா வியாதி வந்துடுச்சு பிரதர், நான் வியாதியில் இருக்கிறேன் பிரதர், இவ்வளோ நாளாக அந்த வா வியாதியின் கொடுமையில் தான் வாழுகிறேன் பிரதர், இவ்வளோ மாத்திரை எடுத்துக்கிறேன், இவ்வளோ மருந்து சாப்பிட்றேன், இத்தனை மாதத்துக்கு ஒரு தடவை நான் டாக்டரை போய் பார்க்குறேன், இவ்வளோ செலவாகுது ஒரு மாதத்துக்கு, மாத்திரை இல்லாமல் என்னால் வாழ முடியாது அப்படின்லாம் நம்ம பேசுகிறார்கள் வியாதிஸ்தர்கள். ஆனால் வேத வேதம் சொல்லுது, பலகீனன் தன்னை பலவான் என்று சொல்ல கடவான்.
வியாதிஸ்தன் சுகமானேன் என்று சொல்ல கடவான் என்று வேதம் சொல்லுது. அப்போது உங்களுக்கு வியாதி இருக்குதுன்னா முதல்ல உங்கள் வியாதியை பற்றி மற்றவரோட பேசுவதை நிறுத்துங்க. நீங்களே வியாதிஸ்தர்களாக உங்களை யோசிக்கிறத, சிந்திக்கிறத, பேசுகிறத நீங்கள் முதல்ல நிறுத்துங்க. எப்படி வியாதிஸ்தன் பேசணும் அப்படின்னா, நான் சுகமானேன், நான் நன்றாக இருக்கிறேன், நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், நிச்சயமாக விரைவில் சுகம் என்னுடைய உடலில் காணப்படும், ரிப்போர்ட்டெல்லாம் நார்மலாக வரும், இப்போ நான் செலவு பண்ணுறேன் பாருங்கள் மருந்துக்குன்னு, அந்த செலவெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும், நான் இனிமேல் டாக்டர்கிட்ட கூட போக மாட்டேன் அப்படின்ற பேச்சுக்களை அன்றாடம் நீங்கள் ஜபத்தில் பேசுவீங்கன்னா அதுதான் விசுவாசம். உங்கள்கிட்ட என்ன பலகீனம் இருக்கிறது, என்ன குறைபாடு இருக்கிறது, என்ன வியாதி இருக்கிறது என்பதை நீங்கள் திரும்ப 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 நீங்கள் பேசிக்கொண்டு இருப்பீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சாபத்தை வர வச்சுக்கிறீங்கன்னு அர்த்தமாகுது. நிறைய பேர் கெட்ட வார்த்தைன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, ரோட்டில் இருக்கிறவங்களாம் பேசுவாங்க பாருங்கள், B word, D word, F வேர்டுன்னு பேசுவாங்க. கெட்ட கெட்ட வார்த்தை நம்ம காதால் கூட கேட்க முடியாது, அசிங்கமான வார்த்தைகளை பேசுகிறாங்க பாருங்க, அதுதான் கெட்ட வார்த்தை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அது கெட்ட வார்த்தை தான். ஆனால் நாம் நம்முடைய இயலாமையை பேசுகிறோம் பாருங்க, நம்முடைய பற்றாக்குறையை பேசுகிறோம் பாருங்க, குறைய பேசுகிறோம் பாருங்க, வியாதிகளை பேசுகிறோம் பாருங்க, கடனை பேசுகிறோம் பாருங்க, பிரச்சனையை பேசுகிறோம் பாருங்க, இதெல்லாமே கெட்ட வார்த்தைகள் தான். வேதம் அப்படி தான் சொல்லுது. அப்போது நமக்கு கடன் இருக்குன்னா கே போய் பார்க்குறவங்ககிட்டலாம் எனக்கு இவ்வளோ கடன் இருக்குது, இந்த கடன்லேருந்து நான் எப்படி மீள்வேன்னு தெரில, நான் வாங்குகிற சம்பளம் மா மாதம் பத்தாம் தேதிக்குள்ளெல்லாம் கரைஞ்சி போகுது, மறுபடியும் நான் கடன் வாங்க வேண்டியதாக இருக்கிறது, நான் வாங்குகிற சம்பளம் ரொம்ப சொற்பமாக இருக்குது, கம்மியாக இருக்குது, வட்டிக்கு மேலே வட்டி கட்டினே இருக்கிறேன், லட்சக்கணக்கில் எனக்கு கடன் இருக்குது, அதெல்லாம் எப்படி நான் அடைக்க போகிறேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு ரியாலிட்டியை, உண்மை நிலையை பேசுகிறேன்னு சொல்லி அவங்க கெட்ட வார்த்தைகளை அவர்கள் பேசுகிறார்கள். அந்த வார்த்தை அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து நிறைவேறுகிறத, இன்னும் அதிக கடனில் போகிறத, வியாதிஸ்தர்கள் தங்கள் வியாதிகளை பேசி அதிக வியாதிக்குள்ளே போகிறத, மனைவி சரியில்லை பிரதர், கணவன் சரியில்லை பிரதர், பிள்ளைங்க சரியில்லை பிரதர், அப்பா அம்மா சரியில்லை பிரதர், என் கூட பிறந்தவங்க அண்ணன் தம்பிங்க சரியில்லை பிரதர், இது சரியில்லை பிரதர், அது சரியில்லை பிரதர், ஒரே கஷ்டம் பிரதர், ஒரே பாடுகள் தான் பிரதர், உபத்திரம் தான் பிரதர் அப்படின்னு நீங்கள் பேசிக்கொண்டு இருக்கிறீங்களா?
வேதம் சொல்லுது, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறதுன்னு. நம்ம வா வாயில கர்த்தர் வல்லமையை வச்சிருக்கிறாராம். அது பிற்காலத்தில் நான் போதிக்கிறேன். தொடர்ந்து பிரசங்கத்தை கேட்பீங்கன்னா அந்த காரியத்தை பிரசங்கும் போது பிரசங்கிக்கும் போது உங்களுக்கு உங்களுடைய பலகீனம் என்னன்னு தெரிஞ்சிடும். ஆமாம் பிரியமான சகோதரனே சகோதரியே, அழிவை பற்றி பேசாதீங்க. முடியாது, என்னால் கூடாது, இயலாது அப்படின்றத குறித்து பேசாதீங்க. உங்கள் வியாதியை குறித்து பேசாதீங்க. ஒருவேளை வியாதிகளை குறித்து பேசணும் பேசணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் சுகமானேன்னு பேசுங்க, நான் சுகமாயிடுவேன்னு பேசுங்க, சுகம் என்னை நிரப்பி கொண்டு இருக்கிறது என்று பேசுங்க. நிச்சயமாக நான் இனிமேல் டாக்டர்கிட்ட போக மாட்டேன், என் மருந்து செலவே இருக்காது அப்படின்னு பேசுங்க. கடனில் இருக்கிறவங்க, நான் ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன், ஐஸ்வர்யம் என்னை நிரப்பினே இருக்குது, கர்த்தர் சொல்லி இருக்கிறார் நான் ஐஸ்வர்யவான் என்று, கர்த்தருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை கொண்டு வரும்னு சொல்லி இருக்கிறார். நான் என்கிட்ட இப்போ ஐஸ்வர்யம் இல்லைனாலும் நான் ஐஸ்வர்யவான் என்று பேசுவேன். இப்போ என் உடலில் சுகம் இல்லைனாலும் நான் சுகமடைந்தேன்னு பேசுவேன். இன்னும் வாழ்க்கையில் பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள் இதெல்லாம் நான் பேசாமல் நான் நன்றாக இருக்கிறேன், நான் மேன்மையாக இருக்கிறேன், நான் உயர்வாக இருக்கிறேன் அப்படின்றத பேசுவேன்னு நீங்கள் முடிவு எடுப்பீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களை நிரப்புகிறத உங்களால் பார்க்க முடியும். தாவீது சொல்கிறாரு, இருபத்தி மூணாவது சங்கீதம் கடைசி வசனம், கடைசி லைனு, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். அதை பேசுங்க. நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்பதை பேசுங்க. குறைவுகளை பேசாதீங்க, வேதனைகளை பேசாதீங்க, கஷ்டத்தை பேசாதீங்க, கடனை பேசாதீங்க, வியாதிகளை, உங்களுக்கு வியாதி இருக்கணும் வியாதிகளை பேசாதீங்க, குடும்பத்தில் ஏற்படுகிற பிளவுகளை பிரிவினைகளை பேசாதீங்க, உங்கள் பலகீனங்களை பேசாதீங்க, உங்கள் துன்பங்களை பேசாதீங்க, நீங்கள் போகிற மருத்துவமனையை பற்றி பெருமையாக பேசாதீங்க. நிறைய பேர் பேசுவாங்க பாருங்கள், நான் டாக்டர்கிட்ட போனேன், இத்தனை ஆயிரம் செலவாச்சு, நான் அப்போலோவுக்கு போனேன், அங்கே இவ்வளோ காசு கொடுத்துட்டு வந்தேன், ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க பாருங்கள். வியாதிகளை பற்றி நம்ம பேச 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 வியாதிகள் அதிகரிக்கும். கடன் பிரச்சனையை பற்றி நாம் பேச பேச கடன் பிரச்சனை அதிகமாயிட்டே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகளை பேச பேச இன்னும் பிரச்சனை அதிகமாகி பிளவுகள் உண்டாகும். வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் பேசுவீங்கன்னா வேலை இல்லாமலேயே போயிடும். வேலை இல்லைன்னா வேலை இருக்குதுன்னு பேசுங்க. சுகம் இல்லைன்னா சுகம் இல்லைன்றத பேசாதீங்க. எனக்கு சுகம் இருக்கிறது, கர்த்தர் என்னை சுகப்படுத்திட்டார் அப்படின்றத பேசுங்க. வியாபாரத்தில் தோல்வி இருக்குன்னா, நிறையா வியாபாரம் செய்கிறவங்களோட தோல்வி என்ன தெரியுங்களா? வியாபாரம் தொடங்குறதுக்கு முன்னாடியே தோற்றுருவோன்ற எண்ணத்தோடு தொடங்குகிறார்கள். அவங்க தொடங்குறதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள சொல்கிறது இல்லை, மற்றவங்ககிட்ட சொல்கிறது, நிறைய வியாபாரம் ஆரம்பிச்சிட்டேன், இந்த வியாபாரம் பாருங்க நடக்குமா நடக்காதான்னு தெரியாது, நல்லா வருமானு தெரியாது. ஏன்னா போன வியாபாரமும் அப்படி தான் ஆரம்பித்தேன், அதுக்கு முன்னாடியும் நல்லா பாசிட்டிவாக தான் ஆரம்பித்தேன். ஆனால் அப்படி ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் போன வியாபாரம்லாம் நான் ஆரம்பித்தேன், அதுவும் கெட்டு போச்சு, ஒன்றும் இல்லாமல் போச்சு, கடனில் தான் வந்து விழுந்தேன். சரி, இதையும் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், முயற்சி பண்ணுறேன். யாராவது வந்து பிரதர் நான் வியாபாரம் பண்ணலான்னு இருக்கிறேன், ஜெபம் பண்ணுங்க, அதை முயற்சி பண்ணலான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, முயற்சி பண்ணுறேன்னு சொன்னாங்கனால தயவு செஞ்சு அந்த வியாபாரத்தை பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு கான்ஃபிடென்ஸ் இருக்குதுன்னா, உங்களுக்கு நம்பிக்கை இருக்குதுன்னா, கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்கள் மேலே இருக்குதுன்னா, நிச்சயமாக இந்த ஆசீர்வாதம் ஆயிரம் மடங்கு பெருகும். நான் தொடங்கின அந்த ஆசீர்வாதம் கோடான கோடியாய் பெருகும், விரிவடையும், எனக்கு நிறைய லாபத்தை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். அதனால் என் பொருளாதாரம் உயரும், நான் உயர்வேன், நான் மேன்மை அடைவேன். கர்த்தர் இந்த வியாபாரத்தின் வழியாக கொடுக்குற ஆசீர்வாதத்தை மற்றவர்களுக்கும் நான் பகிர்ந்து கொடுப்பேன், இல்லாதவங்களுக்கு நான் கொடுப்பேன், மற்றவங்களுக்கு உதவி செய்வேன். நிச்சயமாக நான் வியாபாரம் பெருகி நான் மல்டி மில்லியனர் ஆவேன். ஏன்னா கர்த்தர் ஈசாக்கோடு இருந்தார், அவன் வர வர ஐஸ்வர்யன் ஆனான் என்று வேதம் சொல்லுது. ஈசாக்கை ஆசீர்வதித்த கர்த்தர் என் கூட இருக்கிறபடினால என்னையும் அவர் இந்த வியாபாரத்தின் வழியாக ஐஸ்வர்யன் ஆக்குவார் என்ற அந்த பேச்சோடு, அந்த வார்த்தையோடு, அந்த யோசனையோடு, அந்த சிந்தனையோடு, அந்த வார்த்தைகளை உங்கள் உள்ளத்தில் பேசி உறுதிப்படுத்தி கொண்டு இந்த வியாபாரத்தை நீங்கள் ஆரம்பிப்பீங்கன்னா, நான் உங்களுக்கு சொல்கிறேன், அந்த வியாபாரம் செழிக்கும், அது விரிவடையும், அது உயர்வடையும். நாளைக்கு நீங்கள் மல்டி மில்லியனராக நீங்கள் மாறுவீர்கள். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரி, வியாதிகளை பற்றியே பேசியிருக்காரு. வியாதி இருக்குதுன்னா சுகமானேன் என்றதை பேசுங்க. பண பிரச்சனை, கடன் பிரச்சனை இருக்குதுன்னா கடன் பிரச்சனையே இருக்குதே அப்படின்னு பேசாதீங்க. ஐஸ்வர்யவானாக இருக்கிறேன், செழிப்புள்ள மனுஷனாக இருக்கிறேன், காசு என்னை வந்து நிரப்பினே இருக்கிறது, கர்த்தர் என்னை ஐஸ்வர்யனாய் மாற்றிக்கொண்டு இருக்கிறார், நான் மல்டிமில்லியனர் ஆயிட்டேன் அப்படின்னு பேசுங்க. குடும்பத்தில் பிரிவு இருக்குதுன்னா, மனைவியோ கணவனையோ பிரிந்திருக்கிறீங்கன்னா, பிள்ளைகளை பிரிந்திருக்கிறீங்கன்னா, அப்பா அம்மாவை பிரிந்திருக்கிறீங்கன்னா, உறவுகளை பிரிந்திருப்பீங்க இருக்கிறீங்கன்னா நீங்கள் சொல்லுங்கள், எல்லாரும் ஒன்று சேர்ந்து விடுவாங்க. கர்த்தர் எல்லாரையும் ஒன்று சேர்த்து விடுவார், ஒருமனப்பட வைத்துருவார். நிச்சயமாக உறவுகள் திரும்பி வந்துடும். என் கணவன் திரும்பி வந்துடுவான், என் மனைவி திரும்பி வந்துடுவான், என் அண்ணன் தம்பிகளுக்குள்ள சமாதானம் சந்தோஷம் ஏற்படும் அப்படின்றத ஜபத்தில் நீங்கள் பேசுவீங்கன்னா இதுதான் ஆசீர்வாதம். இருக்கிறத குறைபாடுகளை, வியாதிகளை, பிரச்சனைகளை, பிரிவுகளை, தோல்விகளை இதையே நம்ம திரும்பி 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 பேசுறதுனால்தான் அது இன்னும் பெருசாகிட்டே போகுது. அதை பேசுறதெல்லாம் நிறுத்திட்டு அதற்கு ஜஸ்ட்டு கான்ட்ரரியாக எதிர்ப்பதமாக ஆசீர்வாதமான வார்த்தைகளை உங்களுக்கு நீங்களே பேசிக்கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் வேதம் சொல்கிறபடி ஆசீர்வாதமான மழை பெய்யும். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இதை தான் கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு சொல்கிறாரு. இருக்கிறத இருக்கிற பிரச்சனையை இருக்கிற மாதிரி பேசாமல் அது இல்லாத மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போனது மாதிரி, இப்போ நான் நன்றாக இருக்கிறது போல், சுகமாக இருக்கிறது போல் அன்றாடம் பேசி பாருங்க. காலையில், மத்தியானம், சாயந்தரம், ராத்திரின்னு ஒரு நாலஞ்சு வேளை அன்றாடம் பேசி பாருங்க. உங்கள் கடன் பிரச்சனை உங்கள் கண்ணுக்கு முன்னாடி ஒன்றும் இல்லாததை இல்லாமல் போகிறத உங்களால் பார்க்க முடியும். உங்கள் உடலில் இருக்கிற வியாதி ஒன்றும் இல்லாமல் போகிறத பார்க்க முடியும். குடும்பத்தில் இருக்கிற பிளவு பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி எல்லாரும் ஒன்றிணையக்கூடிய நிலை வருகிறத பார்க்க முடியும். சமாதானம் இன்மை போய் சமாதானம் வருகிறத பார்க்க முடியும். துன்பம், பாடுகள், கஷ்டம் அப்படின்னு இருந்த உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் வருகிறத பார்க்க முடியும். தோல்வின்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்போ வெற்றின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறீங்க. அந்த வெற்றி உங்களுக்கு வருகிறத, அந்த ஜெயம் உங்களுக்கு வருகிறத உங்கள் கண் முன்னாடியே நீங்கள் பார்ப்பீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் வாழ்க்கை தரம், குவாலிட்டி ஆஃப் லைஃப் உயருகிறத, மேன்மை அடைகிறத உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே எல்லாம் ஜெயமாய் முடிகிறத உங்களால் பார்க்க முடியும். இதுதான் ஆசீர்வாதம். இதுதான் நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை வர வைக்கிற வழியாக இருக்கிறது. ஆம், praise the Lord and God bless you.